புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனையில் நபர் ஒருவர் மீது பெண் பெப்பர் ஸ்பிரே அடித்து தாக்கிய நிலையில் 15 பேர் பாதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரை சேர்ந்தவர் முத்துசாமி மற்றும் சிவசாமி ஆகிய 2 சகோதரர்கள். இவர்களுக்குள் சொத்து தகராறு இருந்து வந்த நிலையில் இருவருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மருத்துவமனையில் முத்துசாமி மற்றும் சிவசாமி தரப்பினர் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அப்போது மருத்துவமனைக்கு வந்த முத்துசாமி மற்றும் சிவசாமியின் உறவினர்கள் மருத்துவமனை வளாகத்திலேயே ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதோடு அதில் சிவசாமி தரப்பை சேர்ந்த பெண் ஒருவர் பெப்பர் ஸ்ப்ரேயை முத்துசாமி முகத்தில் அடித்துள்ளார்.
அடித்தோடனே இப்போ ஸ்ப்ரே எடுத்து அடிக்கும் பாருங்க. பாரு, தலையில அடிக்குதா? இப்போ அடிக்கும் பாருங்க. ஸ்ப்ரே எடுத்துட்டு இந்தா எடுக்குது, இந்தா எடுக்குது.
ஆ, அதாங்க இருக்குது.
ஆமாங்க மேம். ஏதோ எடுக்குது.
எங்க அடிச்சது? ஃபர்ஸ்டே அடிச்சிருச்சா? இந்த அடிக்குது, இந்த அடிக்குது, இந்தா இதை அடிக்கிறது, இதை அடிக்குது.
அந்த அடிக்குது பாருங்க மேடம், அந்த அடிக்குது பாருங்க மேடம்.
ம், இந்த இப்போதான் அடிச்சது. சண்டை அடிச்சு முடிச்சா நின்றுட்டு இருக்கையில லாஸ்ட் அடிக்குது.
ம்.
மருத்துவமனை முழுவதும் பெப்பர் ஸ்ப்ரே பரவி உள்ளது. இதனால் அந்த மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகள் மற்றும் நோயாளிகளின் உறவினர்கள், 2 செவிலியர்கள், ஒரு பெண் மருத்துவமனை காவலாளி என 15க்கும் மேற்பட்டோருக்கு இருமல், மூச்சு திணறல், கண் எரிச்சலுடன் மயக்கமும் ஏற்பட்டுள்ளது.
அப்பா அங்கே என் பேர் தினேஷ்குமார். எங்கள் அப்பா அட்மிட் பண்ணியிருந்தோம் நாங்கள். சரின்னு சொல்லிட்டு ஏதாவது தண்ணி குடிக்க கீழே வந்தோம். கீழே வந்து பார்க்கையில இது மாதிரி ஒரே புகையா இருக்கு, யாரும் வராதீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ திடீர்னு இந்த அக்காவுக்கு எல்லாருக்கும் மூச்சு திணறல் எல்லாம் கூட்டி போய்க்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்க்கல, இது மாதிரி பெப்பர் ஸ்ப்ரே உள்ள அடிச்சிருக்காங்க, இது மாதிரி ஊரில் சண்டை போட்டுட்டு இங்கே வந்து இது மாதிரி கலவரத்தை உண்டாக்கியிருக்காங்க, பொது இடத்துல வந்து கலவரம் பண்ணியிருக்காங்க, அதனால பொதுமக்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல முடிஞ்சது சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க எல்லாருமே இருக்காங்க. இந்த இடத்துல பொது இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அது கொஞ்சம்.
மருத்துவமனை வளாகத்திலேயே நோயாளிகளின் உறவினர்கள் தாக்கிக் கொண்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் பெப்பர் ஸ்ப்ரே அடித்த சுகாசினி என்ற பெண்ணை காவல்துறையினர் கைது செய்து விசாரணைக்காக அழைத்து சென்றனர்.